swiss tamil TV உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறோம். பெருமகிழ்ச்சி. சுவிட்சர்லாந்து சம்பந்தமான செய்தி தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சுவிட்சர்லாந்துல வேலையில்லா திண்டாட்டம் எந்த அளவுக்கு சுமையை கொடுக்கும் என்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏதாவது ஒரு வேலையை எப்படியாவது எடுத்துட்டு சுவிட்சர்லாந்துல வேலை செஞ்சுக்கிட்டே நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது முக்கியமான எபிசோடா இருக்க போது. வாங்க எபிசோட்டுக்கு போகலாம். சுவிட்சர்லாந்துல வேலை தேடுறதுக்கு சிறந்த வழி என்னங்க அப்படின்றவங்களுக்கு தான் இந்த எபிசோட் அமைய போகுது. சுவிட்சர்லாந்துல வேலை பெறறதுக்கு பொதுவா பல படிகள் இருக்கு. முக்கியமா நம்ம தகுதியை பொறுத்து அதனுடைய படிநிலைகளே அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா சொல்ல போனா உங்களுடைய தேசியம், தகுதி, அதோட நீங்க விண்ணப்பிக்கிற வேலையை பொறுத்து சுவிட்சர்லாந்துல பல்வேறு வகையான பணி அனுமதிகளோட விசாக்களும் இருக்கு. நீங்க வேலை தேட தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்க சுவிட்சர்லாந்துல வேலை செய்ய தகுதி உள்ளவங்களா அப்படின்றத நம்ம உறுதிப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். நம்ம தகுதி என்ன அப்படின்னு பார்த்தா சுவிட்சர்லாந்துல பணிபுறதுக்கான உங்க தகுதியை தீர்மானிக்கிறது வேலை தேடுவீங்க இல்லையா, அவங்களுக்கு முதல் படி அதா தான் இருக்கும். தகுதி தேவைகள் என்பது உங்களுடைய தேசியமும் தகுதிகளும் அதோட நீங்க விண்ணப்பிக்கிற வேலையை பொறுத்தா இருக்கு. அதனால சில பொதுவான கைட்லைன்ஸ் உங்களுக்கு ஆத்தார். முதல்ல EU அல்லது EFTA குடிமக்களா இருக்கணும். அதாவது ஐரோப்பிய ஒன்றியம் அத்தோட ஐரோப்பிய சுதந்திர வர்த்தக சங்கம் ஆகியவற்றோட குடிமக்களுக்கு சுவிட்சர்லாந்தில் வேலை செய்ய பணி அனுமதி தேவை கிடையாது. உள்ளூர் அதிகாரிகள்கிட்ட பதிவு செய்து குடியிருப்பு அனுமதி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அடுத்ததா சொல்ல போறது EU அல்லது EFTA குடிமக்கள் அல்லாதவங்க. இவங்க சுவிட்சர்லாந்தில் வேலை செய்யறதுக்கு பணி அனுமதி கட்டாயமா தேவைப்படுது. தேவைப்படக்கூடிய அனுமதியினுடைய வகை வேலை செய்யற காலம் மற்றும் வகையை பொறுத்து தான் அமையுது. எடுத்துக்காட்டா சொல்ல போனா 12 மாதங்கள் வரை பணிபுரிய குறுகிய கால வேலை அனுமதி தேவைப்படுதுன்னு வச்சுக்கொள்ளுங்க. அதே சமயம் 12 மாதங்களுக்கு மேல நீடிக்கிற பட்சத்துல வேலைக்கு நீண்ட கால பணி அனுமதியும் தேவைப்படுது. இதெல்லாம் இப்படி முடிய தகுதிகளுக்கு வரப்போறோம். பணி அனுமதிக்கு கூடுதலா சுவிட்சர்லாந்துல சில வேலைகளுக்கு குறிப்பிட்ட தகுதிகள் அல்லது சான்றிதழ்கள் தேவையா இருக்கு. உதாரணமா நீங்க சுவிட்சர்லாந்துல ஒரு மருத்துவரோ பொறியியலாளரோ அல்லது ஆசிரியரா பணிபுரியணும்னு விரும்புறீங்க. நீங்க சுவிட்சர்லாந்து அதிகாரிகளால அங்கீகரிக்கப்பட்ட தகுந்த தகுதிகள் இருக்கு இல்லையா, இது எல்லாம் கொண்டிருந்தா தான் நீங்க அங்க மருத்துவராகவும் இருக்கலாம், பொறியியலாளராகவும் இருக்கலாம், நீங்க விரும்புற மாதிரி இருக்கலாம், வேலையும் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது மொழி தேவைகளை பார்க்க போறோம். வேலையத்தோட இருப்பிடத்தை பொறுத்து நீங்க சுவிட்சர்லாந்தினுடைய ஒன்னு அல்லது அதற்கு மேற்பட்ட தேசிய மொழிகள்ல சரளமா பேச வேண்டி இருக்கும். ஜெர்மன், பிரெஞ்சு அல்லது இத்தாலியனா இருக்க போது சில வேலைகளுக்கு ஆங்கில அறிவும் தேவைப்படக்கூடியதா இருக்கு. உங்க வேலை தேடல தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய சூழ்நிலைக்கு பொருந்தக்கூடிய தேவைகளையும் விதிமுறைகளையும் ஆராயிறது கட்டாயமானதா இருக்கு. இடம்பெயர்வுக்கான சுவிட்சர்லாந்து பெடரல் அலுவலகம் பணி அனுமதி அத்தோட விசாக்கள் பற்றிய தகவலுக்கு ஒரு நல்ல ஆதாரமாகவும் இருக்கு. இப்படி இருக்கிற உங்களுக்கு ஒரு ஆதாரமா இருக்கிறது எதுன்னு தெரியுமா? இடம்பெயர்வுக்கான சுவிட்சர்லாந்து ஃபெடரல் அலுவலகம் தான். இவங்க தான் அனுமதியையும் விசாக்களையும் கொடுக்கறாங்க. இப்படி ஆதாரம் கிடைச்சதுக்கு அப்புறமா சாத்தியமான முதலாளிகளை அடையாளம் காண்றது எப்படி? ஆமாங்க, சுவிட்சர்லாந்துல சாத்தியமான முதலாளிகளை அடையாளம் காண பல்வேறு வழி இருக்கு. அதுல சில குறிப்புகளை தாரோம். மூலமாக வேலை தேடுறது indeed.ch, monster.ch, அதோட jobup.ch போன்ற இணையதளங்கள் இருக்கு. இவையெல்லாம் சுவிட்சர்லாந்துல பிரபலமாக இருக்கக்கூடிய ஜாப் சைட்ஸா இருக்கு. முக்கிய சொல், இருப்பிடம், அதோட தொழில் என்ன என்பதை கொடுத்து வேலைகளை நம்ம தேடக்கூடியதா இருக்கு. நிறுவன இணையதளங்களை பார்க்க போறோம். சுவிட்சர்லாந்தில் இருக்கிற பல நிறுவனங்கள் தங்கள் சொந்த இணையதளங்களை வேலை வாய்ப்புகளை கொடுக்கறாங்க. உங்களுடைய துறையில இருக்கிற நிறுவனங்களை நீங்க தேடலாம். அதோட வேலை வாய்ப்புகளுக்கு அவங்களுடைய தொழில் பக்கங்களையும் சரிபார்க்கக்கூடியதா இருக்க போகுது. ஆட்சேர்ப்பு முகவர் அடெகோ, மேன்பவர், அதோட ரான்ஸ்டட் போன்ற ஆட்சேர்ப்பு முகவர்கள் வேலை தேடுறவங்களை சாத்தியமான முதலாளிகளோட பொருந்த உதவி செய்கிறாங்க. அவங்க ரொம்பவே வேலை சந்தையை பற்றிய நல்ல புரிதல் வச்சிருக்கிறாங்க. அதனால விண்ணப்ப செயல்முறை, ஆலோசனை, ஆதரவு பெறுறது முக்கியமானதா இருக்கு. அடுத்தது வேலை வாய்ப்புகளை பற்றி அறிஞ்சு கொள்றதும் வேலை சந்தையை பற்றிய நுண்ணறிவு பெறுறதும் உங்க துறையில் இருக்கிற வல்லுநர்களோட நெட்வொர்க்கிங் ஒரு சிறந்த வழியா இருக்கு. நீங்க தொழில் நிகழ்வுகளில் கலந்து கொள்ளலாம், தொழில்முறை நிறுவனங்கள்ல சேரலாம். இல்லைன்னா வேலை வாய்ப்புகளை பற்றி அறிஞ்சு கொள்றதுக்கு, வேலை சந்தையை பற்றிய நுண்ணறிவு பெறுறதுக்கு இந்த நெட்வொர்க்கிங் மிக முக்கியமானதாக இருக்கு. நீங்க தொழில் நிகழ்வுகளில் கலந்து கொள்ளலாம், தொழில்முறை நிறுவனங்களில் சேரக்கூடியதா இருக்கும். அதனோட லிங்க்டின்ல இருக்கிறவங்களோடையும் இணையக்கூடியதா இருக்கும். அடுத்தது வேலைவாய்ப்பு கண்காட்சிகள் பத்தி. வேலை வழங்குனர்களை நேரில் சந்திக்கிறதுக்கு, வேலைவாய்ப்புகளை பற்றி அறிஞ்சு கொள்றதுக்கு வேலைவாய்ப்பு கண்காட்சிகள் சிறந்த வழியா இருக்கு. சுவிட்சர்லாந்துல பார்த்தோம்னா சூரிச் வேலைவாய்ப்பு கண்காட்சி, ஜெனீவா வேலை கண்காட்சி, அதோட பாசல் வேலை கண்காட்சி போன்ற பல வேலை கண்காட்சிகள் ஆண்டு முழுவதுமே நடக்குதுங்க. இப்படி ஏராளமான பாத்வே உங்களுக்கு சுவிட்சர்லாந்தில் வேலை தேடுறதுக்காக இருக்குன்றது நீங்க நினைவுல கொள்ளணும். நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால இது மாத்திரம்தான் அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. இன்னும் பல வழிமுறைகளும் படிமுறைகளும் இருக்குதுங்க. அது பற்றி விரிவா நாங்க அடுத்த எபிசோட்ல தருவோம். அதனால அன்பான சொந்தங்கள் எங்களுடைய தொடர்ந்து இணைஞ்சுக்கிட்டே இருங்க. அதுக்கு நீங்க swiss tamil TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி எங்களுக்கான ஆதரவுகளையும் தந்துகிட்டே இருங்க. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி.